இப்பொழுது அட்டாளைச்சேனை பிரதேசத்திலே பெய்து கொண்டிருக்கின்ற அடைமழையின் காரணமாக, மழையின் காரணமாக வெள்ளம் வந்திருக்கின்றது. இப்போது நீங்கள் oluvil பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக இருக்கின்ற வெள்ளத்தினை இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது அட்டாளைச்சேனை பிரதேசம் oluvil பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக இருக்கின்றது. இன்று முழுவதும் மழையின் காரணமாக பாதை ஓரங்கள் எல்லாம் வெள்ளத்தால் மூடி காணப்படுகின்றது. வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகின்றது. இது அட்டாளைச்சேனை பிரதேசம் oluvil பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் மழை பெய்கின்ற போது மிகவும் மோசமான முறையில் பாதிப்படைவது இந்த oluvil பல்கலைக்கழகம். இப்போது இன்னும் பல்கலைக்கழகத்தினுள் வெள்ளம் செல்லவில்லை என்றாலும் பல்கலைக்கழகத்தின் இந்திய இடங்களில் எல்லாம் இன்று வெள்ள நீர் பாய்ந்துவிட்டது. இப்போது மிகவும் மோசமான முறையிலே இங்கே உழுது கிடந்த வயல்கள் எல்லாம் தாழ்ந்து தாழ்ந்து போய் கிடப்பதனை இப்போது நீங்கள் இந்த வீடியோ மூலமாக கண்டுகொள்ளலாம். இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துக் கொண்டிருப்பது அட்டாளைச்சேனை பிரதேசம் oluvil வெள்ளத்தினால் பாதையின் இருமடங்கும் வெள்ளத்தினாலே நீங்கள் கண்ணுக்கு தூரம் பார்க்கும்போது உங்களுக்கு எதுவும் இங்கே தெரிவதில்லை, நீர் தவிர அந்த அளவுக்கு இங்கே நீர் சூழ்ந்துள்ளது. நான் காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இருக்கும் இந்த வீடியோ என்பதனால் சரியான முறையில் இது காண்பிக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. இருந்தாலும் அட்டாளைச்சேனையில் பெய்து கொண்டிருக்கும் மழையினையே வெள்ளத்தினையும் மழையினையுமே நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது அட்டாளைச்சேனை பிரதேசத்தில் இருக்கின்ற oluvil போலீஸ் கேம்பு. அந்த கேம்புக்கு பக்கத்திலே கூட வெள்ளம் சூழ்ந்துள்ளது. எங்கே பார்த்தால் அந்த கேம்புக்கு பக்கத்தில் இருக்கின்ற வளவுகள் அனைத்தும் வெள்ளத்தால் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ள நீர் நிரம்பி வருகின்றது. அங்கே முன்னும் நாலா பக்கங்களிலும் நாலு பக்கங்களிலும் வெள்ள நீர் பிடித்துள்ளது. அந்த அளவு இன்று பெய்த மழை பாரிய வெள்ளமாக இங்கே முறை வயல் செய்வதற்கு ஆயத்தமானவர்களுக்கெல்லாம் நஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது இன்றைய மழை. அவர்கள் வேளாண்மைக்காக விவசாயிகள் முறை விதைத்த நெல்கள் எல்லாம் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டு இருக்கின்றன. காலையில் எடுத்த மழை இதுவரையில், நேற்று எடுத்த மழை இதுவரையில் இடைவிடாது பெய்து கொண்டிருப்பதனை இப்போது நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது நீங்கள் இங்கே பார்ப்பது செங்கல் உற்பத்தியாளர்கள் அவர்களுடைய செங்கல் இங்கே எரிக்க முடியாத அளவுக்கு நஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது இந்த மழை என்று சொல்லலாம். செங்கல் உற்பத்தியாளர்களின் செங்கல்கள் எல்லாம் மழையில் அடித்து வெள்ளத்தினால் அடித்து கரைந்து இருப்பதனால் அவர்களுக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக செங்கல் உற்பத்தியாளர்கள் கூறுகின்றார்கள். அது செங்கல் உற்பத்தியாளர்களின் நஷ்டம் இன்றைய மழை. இது முனை அட்டாளைச்சேனை பிரதேசம் பாலமுனை வைத்தியசாலைக்கு முன்பாக இருக்கின்ற காணிகளை நீங்கள் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே வெள்ளநீர் வழிந்தோடுவதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று பெய்த மழை கொண்டு வந்த வெள்ள நீர் இப்போது பார்வைக்காக. இது அட்டாளைச்சேனை பாலமுனை வைத்தியசாலையிலிருந்து இப்பொழுது மீனக்கட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மழை போன்றதொரு மழை இம்முறையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அந்த மாதிரிதான் அவ்வாறுதான் வெயில் சூடு வெப்பம் இருந்தது, வறட்சி இருந்தது, ஊரில் நீர் இல்லாத தட்டுப்பாடு இருந்தது. அந்த தட்டுப்பாடு எல்லாவற்றையும் சேர்த்து இம்முறை பயங்கரமான மழை வெள்ளம் போடும் என்ற அபாயகரமான எண்ணம் மக்களுடைய இருந்து கொண்டிருக்கின்றது. எம்முறை கட்சி மக்கள் எம்முறையில் எந்த முறையில் கொண்டு இருக்கின்றார்கள் என்பது கேள்விக்குறியான விடயமாகவும் இருக்கின்றது. இப்போது மீன்கட்டு சந்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் மழை வெள்ளத்தினை பார்வையிடுவதற்காக. இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அட்டாளைச்சேனை மீனோடைக்கட்டு பிரதேசம், மீனோடைக்கட்டு கிராமம். இங்கே சரியாக 3:40 ஆகின்ற போதிலும் இன்று மழை இருட்டு சூழ்ந்துள்ளதன் காரணம் இது மழை பெய்வதற்கான அறிகுறி, மழையின் அறிகுறியே இன்று எதிர்மயமாக காட்சி தருகின்றது. இப்போது அட்டாளைச்சேனையில் பிரதேச சபைக்கு அண்மையில் இருக்கின்ற இடங்கள், இந்த இடங்களில் இப்போது வெள்ளம் சூழ்ந்து பாதைகள் வடிகான்கள் எல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருப்பதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம். இப்போது அட்டாளைச்சேனையிலே நாங்கள் உள்நுழைந்திருக்கின்றோம். இப்போது பெய்து கொண்டிருக்கின்ற மழையினால் பாதைகள் அனைத்தும் மிகவும் மோசமான முறையிலே இருப்பதனை இப்போது மக்கள் பாதையிலே இறங்கி பாதையை சீர்படுத்திக் கொண்டிருப்பதனையும் இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.